ஆ சார் வணக்கம்.
வணக்கம் சார், என்னோட பேர் கார்த்திக்ங்க. இங்கே நெகமத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டை நெட்டைன்னு சொல்லுவாங்க இதனோட ரகத்தை. இது என்ன பிரச்சனை, ஆரம்பத்தில் வந்து குருத்தழுகல் வண்டு பிரச்சனைக்காக நம்ம போஸ்டா குரோ மேஜிக் கொடுத்தோங்க. ஒரு செட்டு முப்பது மரங்கும் போது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதனோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அசுர வளர்ச்சியை நல்ல முறையில் நல்ல இதாக உங்களுக்கு வளர்ந்து கொடுத்துட்ருக்கு. இப்போ ரெண்டாவதாக நாங்கள் வந்து என்ன ஸ்ப்ரே பண்ணோம்னா, இது ஸ்ப்ரே மெத்தேடில் இந்த வெள்ளைப்பூச்சி பிரச்சனைக்காக உங்களுக்கு நான் கொடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடியில் தெரியுது பூரா வெள்ளைப்பூச்சி, வெள்ளை வண்டு பிரச்சனை, இந்த வெள்ளைப்பூச்சி அதிகமாக இருக்குது. இதனோட தன்மைக்காக இப்போ நாங்கள் கொடுக்க போகிறது வந்து மைவீர், my spray, மைசிட்ராங்கிற மூணு கான்செப்டில் மிக்ஸ் பண்ணி நாங்கள் வாட்டர் கண்டென்ட்டில் ஸ்ப்ரே கான்டென்ட்டில் கண்ணு பண்ண போகிறோம். இதனோட தன்மை பார்த்தீங்கன்னா வளர்ச்சி இப்போ எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவில் உங்களுக்கு இந்த வெள்ளைப்பூச்சி இந்த இதெல்லாமே போய் நல்ல முறையில் இன்னும் க்ரோத் பண்ணி கொடுக்குங்க. இது இது நம்ம வந்து இது இளநீ இதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இதனோட வந்து குட்டை நெட்டைன்னு சொல்லுவாங்க இதனோட ரகத்தை. இது எல்லா இதுக்கும் நம்ம கொடுக்கலாம். நாட்டு பிள்ளையும் கொடுக்கலாம், ஹைப்ரேட் இதுக்கும் கொடுக்கலாம், செவ்வெளநிக்கும் கொடுக்கலாங்க, பச்சை இளநிக்கும் கொடுக்கலாம், எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். உங்களுக்கு ரிசல்ட் வந்து நூறு பர்சன்ட் வருங்க. உங்களுக்கு செவ்வெளநியெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து வெள்ளைப்பூச்சி அடாப்ட் ஆகிறது, இந்த வண்டு பிரச்சனை வர்றதெல்லாம் வருங்க. அது நம்ம ஆர்கானிக் முறையில் நம்மளோட இந்தியா குரோ ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் படுத்துறது மூலியமா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு சீக்கிரம் உங்களுக்கு எழுபது நாள்லேயே நீங்கள் ரிசல்ட்டை பார்த்துக்கலாங்க. வணக்கங்க.
ஓகே. எல்லா ஊர்லேயும் பண்ணி கொடுப்பீங்களா?
எல்லா ஊர்லேயும் பண்ணலாங்க. எங்கே இருந்தாலும் நாங்களே வந்து உங்களுக்கு வந்து கேர் எடுத்து பண்ணி கொடுப்போங்க.
தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுப்பீங்க. தமிழ்நாடு.
தமிழ்நாடு முழுக்க பண்ணலாங்க.
Okay, okay. உங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறோம்.
ஓகே சார்.
தேவைப்படுறவங்க சாரோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பாருங்கள். தென்னை விவசாயத்தை வந்து எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் நான் ஒரு சிக்ஸ் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ஆறு வருஷமாக தென்னை விவசாயத்தில் இருக்காங்க. ஆர்கானிக் முறையில் பண்ணுறதுனால உங்களுக்கு எதிர்பார்க்குற ரிசல்ட் எதிர்பார்க்க முடியும். உரம் சம்மந்தமான, மருந்து சம்மந்தமான எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த ஊர்னாலும் சரி வந்து பண்ணி கொடுப்பாங்க. Thank you.
Thanks.